Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு நாட்களும் கிழமையும் திதியும் ரொம்ப விசேஷங்க. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வர ஆடி பூரமும் அம்மனுக்கு ரொம்ப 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 விசேஷங்க. இந்த வருஷம் ஆடி பூரம் 2024 எப்போ வருது, அம்மனுக்கு வளையல் படைத்து வழிபடுவதற்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை போலவே பூரம் நட்சத்திரமும் அம்பிகைக்கு உரியதாக சொல்லப்படுதுங்க. கிழமை, திதி, நட்சத்திரம் அப்படின்னு அனைத்தும் சிறப்பு பெறும் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தில் அம்பிகைக்கு விழா எடுத்து கொண்டாடப்படுங்க. திருமண வரமும் குழந்தை வரமும் திருநாளாக ஆடிப்பூர திருநாள் கருதப்படுதுங்க. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருச்சியில் வளகாப்பு அம்மன் அப்படின்ற பெயர்லேயே அம்மன் அருள் செய்கிறாங்க. இந்த அம்பிகைக்கு ஆடி பூரத்தன்னைக்கு கர்ப்பமாக இருக்கும் பெண்ணிற்கு 7வது மாதத்தில் என்னென்ன சடங்குகள் செய்வாங்களோ அதை அத்தனையும் செய்து வளகாப்பு நடத்தப்படுவது வழக்கங்க. மற்ற நாட்களில் இல்லாமல் ஆடி பூரத்தன்னைக்கு மட்டும் எதற்காக அம்மனுக்கு வளையல் வாங்கி சாத்துறாங்க, எதுக்காக அம்மனுக்கு வளகாப்பு நடத்துகிறாங்க அப்படின்ற காரணங்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் இந்த ஆடி பூர விழா. 27 நட்சத்திரங்களில் 11வதாக வரும் நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். அனைத்து மாதங்களிலும் பூர நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு உண்டுங்க. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியோட மறு அவதாரமான ஆண்டாளோட அவதார தினத்தை தான் ஆடி பூரம், ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு பலவித பெயர்களை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆடி பூரம் திருநாள் அன்னைக்கு எல்லா வைணவ திருத்தலங்களில் மட்டுமில்லைங்க, எல்லா அம்மன் கோவில்களிலும் சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்படுங்க. ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் 10 நாட்கள் ஆடிப்பூர திருவிழா சிறப்பாக நடைபெறுங்க. 10வது நாளில் ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா திருக்கல்யாண நிகழ்வை கண்டா திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரத்திலே திருமணம் நடக்குங்க. ஆண்டாள் தான் விரும்பிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையே கணவனாக அடைந்ததைப் போல நமக்கும் விருப்பம் போல மன வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இந்த வருஷம் ஆடிப்பூர திருவிழா ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:42 மணிக்கு தொடங்கிய பூர நட்சத்திரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராத்திரி 9:03 வரைக்குமே இருக்குங்க. அன்று நாள் முழுவதும் அமிர்த யோகமும் நிறைஞ்ச ஒரு நன்னாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி நாள் முழுவதும் ஆடிப்பூர வழிபாட்டினை நாம் செய்யலாம். திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல் குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிக்கலாங்க. ஆடி மாசத்துல அம்மனோட சக்தி அதிகரித்து காணப்படும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. உலக மக்களை காப்பதற்காக அன்னை பார்வதி மண்ணில் அவதாரம் எடுத்ததும் ஆடிப்பூரத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால ஆண்டாள் நாச்சியார் மட்டும் இல்லைங்க, அன்னை உமாதேவியும் அவதரித்தது இந்த நாள்லயே அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்திக்கு ஆடி மாசத்துல வளகாப்பு திருவிழா நடத்தப்படுங்க. ஆடி பூரத்தன்னைக்கு மட்டுமே அம்மனுக்கு வளகாப்பு நடத்தப்படுங்க. அம்மனோட வளகாப்பிற்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவிலில் பிரசாதமாக கொடுக்கும் வளையலை பெண்கள் தான் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. அம்மனுக்கு ஆடி பூரத்தன்னைக்கு வளகாப்பு திருவிழா நடத்துவதற்கு கதை ஒன்றும் சொல்லப்படுதுங்க. முன்னொரு காலத்துல ஆடி மாசத்துல அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தப்பட்டதாங்க. திருவிழா முடிஞ்சு கூட்டம் எல்லாரும் போன பிறகு அந்த இடத்துல கர்ப்பிணி ஒருத்தங்க வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பதற்காக அந்த இடத்துல உட்காந்துக்கிறாங்க. அப்படி உட்காந்து அவங்களுக்கு திடீரென பிரசவ வலி வருதாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அங்கே யாருமே இல்லை, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இருந்தாலும் அம்பிகையின் பக்தியான அந்த பெண் அன்னை பராசக்தி தனக்கு உதவ வருவாள் அப்படின்னு தீவிரமாக நம்புறாங்க. அதன்படி அம்பிகையும் மருத்துவச்சி உருவத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாங்களாங்க. வந்திருப்பது பார்வதி தேவி தான் அப்படின்றத உணர்ந்த அந்த பெண் தனக்காக அம்பிகை வந்த இந்த நாளை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டதாகவும் இதை வளகாப்பு திருவிழாக கொண்டாட வேணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த பெண்ணிற்கு அம்பிகை அளித்த வரத்தின்படி இந்த நாளில் அம்பிகைக்கு வளகாப்பு நடத்தி வழிபடுறவங்களுக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கும், அன்னையோட அருள் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இது ஒரு வரலாற்று கதை அப்படின்னு சொல்லலாங்க. கதை எதுவாக இருந்தாலும் அன்னையோட சக்தி எந்த அளவுக்கு உண்மையானது, அன்னையை எந்த அளவுக்கு நம்ம உண்மையாக நம்பணும் அப்படின்னா அவங்க காப்பாற்றுவாங்க அப்படின்றது இந்த கதை மூலமே தெரிஞ்சுக்கலாங்க. இதனால தான் அம்மனுக்கு ஆடி மாசத்துல வளகாப்பு நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. பூரம் நட்சத்திரத்துக்கான மகிமை என்ன நாம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பொதுவாகவே பூரம் நட்சத்திரம் அப்படின்றது சுக்கிர பகவானோட ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரங்க. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப இனிமையா பேசுவாங்க, எல்லாரையும் நேசிப்பாங்க, எல்லாரையும் நேசிக்கவும் வைப்பாங்க. சுக்கிரனோட தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். அதனால தாங்க ஆடி பூரத்துல பிறந்த ஆண்டாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நேசித்து அவங்களே கல்யாணம் முடிச்சுக்கிட்டதா சொல்லப்படுதுங்க. காதல் கை கூடுவோம், மனதிற்கு பிடித்த நபரை கைப்பிடிக்கவும் சுக்கிர பகவானோட அருள் வேணுங்க. சுக்கிரனோட அருள் இருந்தா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுங்க. தாம்பத்திய ஒற்றுமைக்கு காரணம் சுக்கிர பகவான் தான். அதனால தான் பூர நட்சத்திரத்துல விரதம் இருந்தா திருமண வரம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
பெருமாளையே கணவனாக நினைத்து மாலையை சூடி கொடுத்த சுடற்கொடியாலை ஆடிப்பூர நாளில் தரிசனம் செய்தால் திருமண வரம் கிடைக்கும், ஆனந்தமான வாழ்வு அமையும். சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் தம்பதியரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்த தம்பதியர்கள், அது மட்டும் இல்லைங்க, தொழில் போட்டியால் பிரிந்த கூட்டாளிகள் ஒற்றுமை ஏற்பட ஆடிப்பூர நாளில் ஆண்டாளை வணங்க தம்பதியர் ஒற்றுமை ஏற்படும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க, பகைவர்களும் நண்பர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம். ஆடிப்பூர நாளில் சிவாலயங்களில் எல்லா அம்மன் கோவிலில் அன்னைக்கு வளகாப்பு நடத்துவாங்க. தாய்மை அப்படின்றது பெண்களுக்கே உரித்தான ஒரு தனி சிறப்புங்க. எனவே உலக உயிர்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் அன்னைக்கு இந்த நாளில் வளகாப்பு நடத்தப்படுங்க. உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து அருளும் அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு நடத்துவாங்க. ஆனால் அன்னைக்கு வளகாப்பு நடக்கும் நாள் அப்படின்னு பார்த்தா வருஷத்தில் ஒரு நாள் தாங்க. அந்த நாள் தான் ஆடிப்பூரம். தாய்மை பேருக்காக தவம் இருக்கும் பெண்கள் அன்னைக்கு வளகாப்பு நடத்துவதற்கு வளையல்களை வாங்கி கொடுத்து தங்களுக்கும் இந்த அம்மனை போலவே சீக்கிரமாக வளகாப்பு நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. வளகாப்பு முடிஞ்சதும் அன்னையை அலங்கரித்த வளையல்களை வந்து எல்லா பெண் பக்தர்களுக்கும் பிரசாதமாக தருவாங்க. மனம் போல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அன்னைக்கு வந்து வளையல் வாங்கி கொடுத்து பிரசாதமாக அந்த வளையலை வாங்கி நம்ம போட்டுக்கலாங்க. ஆடி போகிறத்தன்னைக்கு கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினா கூடுதல் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க. ஆடி பூரத்தன்று காமாட்சி அம்மனை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகுங்க. ஆடி பூரத்தன்னைக்கு மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படுங்க. ஆடி பூரத்தன்று முத்துமாரியம்மனை மனமுருகி வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாதம் என்றாலே மல்லிகை மனமும் கூடவே வரும். அம்மன் கோவிலில் பூக்களால் அலங்கார பூஷணியாக அம்மன் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆடி பூரத்தன்று குற்றால ஈசனை வணங்கி அருவியில் குளித்தால் நோய்கள் தீரும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி பூரத்தன்று நம்மளால் என்னென்ன வழிபாடுகள் செய்ய முடியுமோ அந்த வழிபாடுகளெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னையோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் ஆடி பூரத்தோட சிறப்புகள் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.